அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தன யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் 18ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை நவம்பர் 4, 2025. இன்றைய கோச்சாரம். திதி சதுர்த்தசி இரவு 10:38 வரை, பின்பு பௌர்ணமி. நட்சத்திரம் ரேவதி மதியம் 12:25 முதல், பின்பு அசுவனி. நாமயோகம் வச்சிரம் பிற்பகல் 3:04 வரை, பின்பு சித்தி. கரணம் பனிசை இரவு 10:38 வரை, பின்பு பத்திரை. நேத்திரம் ஜீவன், நேத்திரம் 2, ஜீவன் 1. அமர்தாதி யோகம் சித்த யோகம் இன்று நாள் முழுவதும். பாரசூலை வடக்கு காலை 10:48 வரை. பரிகாரம் பால். சூரிய உதயம் காலை 6:07. சூரிய அஸ்தமனம் மாலை 5:43. ராகு காலம் மாலை 3:07 முதல் 4:37 வரை. யமகண்டம் காலை 9:07 முதல் 10:37 வரை. குளிகை காலம் மதியம் 12:07 முதல் 1:37 வரை. சிராத்த திதி சதுர்த்தசி. சந்திராஷ்டமம் உத்திரம் அஸ்தம். நல்ல யோகம் காலை நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. லக்கினம் சுவாதி 4, சூரியன் சுவாதி 4, சந்திரன் ரேவதி 3, செவ்வாய் அனுஷம் 1, புதன் அனுஷம் 3, குரு புனர்பூசம் 4, சுக்கிரன் சித்திரை 3, சனி புரட்டாதி 4, ராகு புரட்டாதி 1, கேது பூரம் 3, மாந்தி அவிட்டம் 2. லக்கினம் சூரியன் சுக்கிரன் துலாம், செவ்வாய் புதன் விருச்சிகம், மாந்தி மகரம், ராகு கும்பம், சந்திரன் சனி மீனம், குரு கடகம், கேது சிம்ம ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் நண்பன் ஜோதிடர் எம் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.